வணக்கம் விவாஸ், நான் பவானி கார்ஸ் வந்து ரேவதி பேசுகிறேங்க. நம்ம பவானி கார்ஸில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃப்ரீ ஸ்டைலுங்க. டீசல் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குங்க. டைட்டானியம் வேரியன்ட் இது, டாப் வேரியண்ட்டுங்க. எல்லா ஆப்ஷனும் வரக்கூடிய வண்டிங்க. ஏபிஎஸ், ஏர்பேக் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலருங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. டீசல் வண்டி, நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. பாருங்கள், டயர் எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. அலாய் வீல் வந்துருங்க உங்களுக்கு, எல்லாமே அலாய் வீல் வந்துடும். டாப் வேரியன்ட் இது. வண்டி சுத்தமாக இருக்குது. இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. பாடி லைனில் ரொம்ப சுத்தமாக இருக்கும், தெளிவாக இருக்குங்க. 1,05,000 ஓடி இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஆனால் இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 50,000 ஓடின வண்டி மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குங்க வண்டி. கண்டிப்பாக இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக் யாராச்சும் இருந்தாலும், வண்டி பற்றி தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாலும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஃபோர்டு ஃப்ரீ ஸ்டைல் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் சர்க்கிளில் யாராச்சும் வண்டி கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. வண்டி நல்லா இருக்குங்க, தரமாக இருக்குது வண்டி. டைட்டானியம் வேரியண்ட்டுங்க, டாப் வேரியண்ட்டு, எல்லா ஆப்ஷனும் வரக்கூடிய வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,05,000 ஓடி இருக்குங்க. கிலோமீட்டர் செக் பண்ணிடலாங்க. வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குங்க. நீங்கள் வண்டியை ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. நல்லா இருக்குது பாருங்கள். இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்கும் பாருங்கள். பாடியிலெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பிளாக் கலர் வண்டி. வண்டி நல்லா இருக்குது பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. லோக்கல் நம்பருங்க TN 73. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 73 AA 1734ங்க. நீங்கள் ஆப்பில் கூட செக் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா இருக்குங்க, பாருங்கள். ராணிப்பேட்டை வண்டிங்க இது. எந்த ஒரு டவுட் வந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் இருந்தாலும் வேணாலும் கேளுங்க, கண்டிப்பாக சென்ட் பண்ணி விடலாங்க. வண்டி நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் வண்டி, வண்டி தரமாக இருக்குங்க. வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5,40,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸும் இல்லைங்க. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குங்க. லோன் வேணுன்றவங்க லோன் பண்ணிக்கலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி இன்சூரன்ஸ் கரெக்டாக தான் இருக்குங்க. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோட்டோஸ் இருந்தாலும் வேணும் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். வண்டி சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நல்ல வண்டி, தரமான வண்டி அடுத்தடுத்து வந்துட்டே இருக்க வீடியோவில். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. உங்களோட சப்போர்ட் நமக்கு எப்பவுமே வேணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.